Praise the Lord.
தேவ வார்த்தைக்காக நம் இருதயத்தை எப்படி ஆயத்தப்படுத்துவதுன்னு நமக்கு சொல்ற ஒரு பைபிள் வசனம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது யாக்கோபு 1:21. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வசனத்தை ஈஸியா மனப்பாடம் பண்றதுக்கு அத மூணு பாகமா பிரிச்சு ஒவ்வொரு பாகத்தையும் பல தடவை சொல்லி பார்க்கணும்.
முதல்ல முதல் பாகத்தை மனப்பாடம் பண்ணுவோம். இத பல தடவை சொல்லுங்க.
ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு.
அடுத்து ரெண்டாவது பாகத்துக்கு போவோம். இதையும் பல தடவை சொல்லுங்க.
உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை இரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற.
இப்போ மூணாவது பாகத்தை மனப்பாடம் பண்ணுவோம்.
வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த பாகத்தை மனப்பாடம் பண்ணினதுக்கு அப்புறம் மூணு பாகத்தையும் ஒன்னா சேர்த்து திரும்ப சொல்லி பாருங்க.
ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
யாக்கோபு 1:21 மனப்பாடம் பண்ணியிருந்தா ஆமேன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வசனத்தோட சந்திப்போம். ஆமேன்.